போக்குவரத்து துறை ஆணையர் வந்து ஒரு சுற்றறிக்கையும் ஒன்று அனுப்பியிருக்கிறாரு. யாருக்கு அப்படின்னு இந்த ஆம்னி பஸ் ஓனர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சுற்றறிக்கை போயிருக்கு. 22ஆம் தேதி போக்குவரத்து துறை ஆணையர் இந்த மாதிரியான ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார் அப்படின்னா ஆம்னி பேருந்து ஓனர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க? கோயம்பேடுலேருந்து எதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கேளம்பாக்கத்துக்கு வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டை மாற்றுறீங்க, என்ன காரணம்?
மாநகரத்துக்குள்ளே, சென்னை மாநகரத்துக்குள்ளே வந்து அதிகமான போக்குவரத்து நெரிசல்.
சூர்யா, எப்போ ஊருக்கு போகலான்ட்டு இருக்கீங்க?
பார்க்கணுங்க. அது வந்து நேரம் சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும்.
எப்படி போவீங்க போகிறதுனா?
வெளியூர் போகிறது பஸ் ஸ்டாண்டு போய் தான் போகணும்.
பஸ் ஸ்டாண்டு வெளியூரில் தான் இருக்கு.
இது நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆம்னி பஸ் ஸ்டாண்டு, அதாவது ஆம்னி பஸ் உரிமையாளர்கள்லாம் வந்துட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க.
ஆமாம், நேற்று பண்ணாங்க.
பார்த்துருப்பீங்க, அது பார்த்துருப்பீங்க. அந்த போராட்டம் எதுக்கு பண்ணாங்க? எனக்கு நிறையா பேருக்கு எனக்கு தெரியல அது ஏன் போராட்டம் பண்ணாங்கன்னு. நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். அது
கிளம்பாக்கத்தில் வந்து புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று அரைகுறையாக கட்டியிருக்காங்க.
கிளம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் நல்லா கட்டினாங்க, அறகுறைன்றீங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் இதை டீட்டெயில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன், என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு கிளியராக புரியும் உங்களுக்கு.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், அது எப்படி நீங்கள் அறகுறைன்னு சொல்கிறீங்க? நல்லா கட்டியிருக்காங்க தானே நியூஸ்லலாம் வந்துச்சு.
நான் சொல்கிறேன் இருங்க டீட்டெயிலு.
ம்
22/1/2024 போக்குவரத்து துறை ஆணையர் வந்து ஒரு சுற்றறிக்கையும் ஒன்று அனுப்பியிருக்கிறாரு. யாருக்கு அப்படின்னு இந்த ஆம்னி பஸ் ஓனர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சுற்றறிக்கை போயிருக்கு. அந்த சுற்றறிக்கையில் என்ன தெளிவாக சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் சென்னை உள்ள நீங்கள் ஆம்னி பஸ்ஸை எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்கள் லிமிட்டு கேளம்பாக்கம் வரைக்கும் தான், அதான் கிளாம்பாக்கம் வரைக்கும் தான், அதை தாண்டி நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது, குறிப்பாக கோயம்பேடு பக்கம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்றத அந்த சுற்றறிக்கையில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
சரி.
பஸ்ஸு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஸ் புக்கிங் எல்லாமே அட்வான்ஸ் புக்கிங்கில் எடுப்பாங்க. 30 நாள்லேருந்து 90 நாள் மேக்ஸிமம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா நான் இன்றைக்கி நான் பஸ்ஸை வந்து நான் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸாக புக் பண்ணவங்க எல்லாருமே வந்து என்ன லொக்கேஷனை செலக்ட் பண்ணி புக் பண்ணியிருப்பாங்க.
அவங்க புக் பண்ணும்போது இப்போ மேக்ஸிமம் வந்து கோயம்பேடுல இங்கேருந்து புக், நான் புக் பண்ணேன்னா கோயம்பேடு கொடுப்பேன். சரிங்களா?
சரி, அப்புறம் நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த ஊர் நீங்கள் போடுவீங்க.
அந்த டெஸ்டினேஷன் கொடுப்பேன்.
எல்லாருமே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணவங்க எல்லாருமே கோயம்பேடுன்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
22ஆம் தேதி போக்குவரத்து துறை ஆணையர் இந்த மாதிரியான ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார் அப்படின்னா ஆம்னி பேருந்து ஓனர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க இப்போது?
இப்போ அது வந்து ஒன்று வந்து அந்த இவங்க வந்து கஸ்டமர்ஸ்ட்டை வந்து இவங்க மாற்றி சொல்லணும், இந்த மாதிரி கவர்மெண்ட்டோடைய இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும். இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கணும்.
அதை நீங்கள் கேட்பீங்க, அவர் கேமராமேன் ஏற்றுப்பாரா அதே விஷயத்த, இல்லை நம்ம எடிட்டர் ஏற்றுப்பாரா?
அது ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து. இல்லை, அதான் ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து. ஒரு சில பேர் வந்து அட்ஜஸ்ட் புரிஞ்சுக்கிடலாம், ஒரு சில பேருக்கு வந்து இது எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் இது ஆக்சுவலாக வந்து கன்சியூமர் ரூல் படி ரொம்ப தப்பு இல்லைங்களா?
இதில் குறிப்பாக இன்னொன்று ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம இதில் பேசணும். என்னதுன்னா, இந்த அட்வான்ஸ் புக்கிங் எல்லாமே 90 நாளைக்கு முன்னாடி நடந்தது. ரெண்டாவது, தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை. இன்னைக்கு தைப்பூசம் சரிங்களா, நாளைக்கு குடியரசு தினம், அதுக்கு அடுத்த நாள் அதை தொடர்ந்து 3 நாள் லீவ் வரனால எல்லாருமே வந்து ஊருக்கு போகிறாங்க. இந்த டைமில் கிட்டத்தட்ட பேருந்து உரிமையாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு கால்குலேஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சுமார் 60,000 பேசஞ்சர்ஸு, 1500 பேருந்துகள் நேற்று ஒரு நாளைக்கு மட்டும் நான் சொல்கிறது.
ம்
எல்லாருமே வந்து ஊருக்கு போகிறதுக்கு ப்ரிப்பேராக இருந்திருக்கிறாங்க.
ம்
அந்த டைமில் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சர்க்குலர் வந்தால் இவங்க என்ன பண்ண முடியும்? இவங்களால 60,000 பேசஞ்சர்ஸ் இதில் பாதிக்கப்படுறது வந்து ஆம்னி பஸ் ஓனர்ஸ் மட்டும் கிடையாது, சாமானிய மக்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க இப்போ இதில்?
ஸோ ஓகே, இப்போ இதுதான் வந்து இப்போ ஆம்னி உரிமையாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஆமாம், நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா 750 பஸ்ஸு டெய்லி வந்து இயங்குது. ப்ரைவேட் பஸ் பார்த்தீங்கன்னா வாரம் இறுதியில் வந்து 1000 பஸ் வரைக்கும் போகுது. அதான் ஃபெஸ்டிவல் வந்ததுன்னா 1600க்கு பேருந்து பஸ்ஸுக்கு மேலேயே வந்து இவங்க ரன் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்.
இவங்க மெயினாக வந்து இதில் ஒரு விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நீங்கள் அரைகுறையாக தான் கட்டியிருக்கீங்க. நீங்கள் கேட்டிங்களா ஸ்டார்டிங்கில் ஒரு கேள்வி, நீங்கள் எதுக்கு அதை அரைகுறைன்னு சொல்கிறீங்கன்னு? மொத்தமே 144 பஸ் பே தான் இருக்குது. அதாவது பஸ் பே அப்படின்றது வந்து 144 பஸ் பார்க்கிங் தான் வச்சுருக்கிறாங்க. அப்போது ஒரு 1200 1500 பஸ் அங்கே போகுது அப்படின்னா எங்கே நிறுத்துவான் அவன் அதை?
அப்போ வந்து அது முழுமையாக நாங்கள் எல்லாம் கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் அது உண்மை இல்லையா அப்போ?
ஏங்க அரைகுறையாக கட்டியிருக்கிறாங்க. இது குறித்து சேகர் பாபு அவர்கள் வந்து தெளிவாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் முழுமையாக நாங்கள் வந்து அதை முடிச்சிட்டோம், நாங்கள் அவங்களுக்கு பார்க்கிங்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறோம் அப்படின்றாங்க.
அதனால தான் நான் கேட்குறேன்.
ஆனால் இந்த பேருந்து உரிமையாளர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, மொத்தமே நீங்கள் பார்க்கிங் பே இவ்வளோ தான் வச்சுருக்கிறீங்க, கோயம்பேட்டில் எங்களுக்கு 400 பார்க்கிங் பே கிட்டே இருக்குது, அதனால் எங்களுக்கு அது கரெக்டாக இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு தனியாக நீங்கள் வந்து கடை வேறு போட்டு கொடுத்துருக்குறீங்க. டிக்கெட் வந்து ஒரு சிலர் நேரில் வந்து ரிசர்வ் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க, ஒரு சிலர் ஆன்லைனில் பண்ணாவும் இன்னமும் நிறைய பேர் வந்து நேரில் வந்து ரிசர்வ் பண்ணுற ஆட்கள் இருக்கிறாங்க. ஏன் நான் அங்கே வந்து எங்களுக்கு ஒரு கடை கூட கொடுக்கல, அப்போ நாங்கள் எங்கே நாங்கள் அதெல்லாம் வந்து மாற்ற முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவது அவங்க முதல் கோயம்பேடுலேருந்து அவங்களுக்கு புக்கிங் ஆஃபீஸ் இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ இங்கே அந்த ஃபெசிலிட்டி இல்லை அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மொதல் 400 வண்டி பஸ்ஸு பாட்டுறதுக்கு மொதல் 400 பிளேஸ் இருந்துச்சு. இப்போ வந்து எவ்வளோ 200
144 பஸ் பே மொத்தமே அவ்வளோதாங்க இருக்குது.
அவ்வளோதான் இருக்கா?
மொத்தம் ஒரு 1000 பஸ்ஸு 1000 பஸ்ஸு இருக்குன்னு வைங்களேன். 144 பஸ்ஸு நீங்கள் உள்ளே நிறுத்திடுவீங்க. மீதி இருக்க 856 பஸ்ஸு வந்து நீங்கள் எங்கே நிறுத்துவீங்க?
பொதுவாக வந்து ஒரு 1000 பஸ்ஸுக்கு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் பொறுத்த வரைக்கும் பாதிக்கு பாதி வைப்பாங்க. 400 500 வைக்கலாம்.
ம்
ஏன்னா எல்லா பஸ்ஸுமே ஒரே நேரத்தில் வந்து நிற்காது.
ம்
ஒன்று ரன்னிங்கில் இருக்கும், ஒன்று வெயிட்டிங்கில் இருக்கும், அப்படி பண்ணலாம்.
ம்
பட் நீங்கள் 1000 பஸ்ஸுக்கு 100 சில்லற அப்படின்றப்ப வந்து இது வந்து ரொம்ப அன்ஃபேராக தான் இருக்குது.
சரிங்க நான் ஒரு விஷயத்துக்கு வரேன். கோயம்பேட்டிலேருந்து எதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கேளம்பாக்கத்துக்கு வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டை மாற்றுறீங்க, என்ன காரணம்?
ஸோ அதுக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, மாநகரத்துக்குள்ளே, சென்னை மாநகரத்துக்குள்ளே வந்து அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது.
ம் ம்
ஸோ இதை தவிர்க்கணும்னா இந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுகள் மாற்றும் போது சில போக்குவரத்து நெரிசல்கள் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி குறைஞ்சிருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ கேளம்பாக்கத்தில் இப்போ வந்து அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் என்ன பண்ணுவீங்க? அடுத்து செங்கல்பட்டுக்கு மாற்றுவீங்களா நீங்கள்?
அந்த கேள்வி வந்து நம்ம அரசை பார்த்து தான் செட் ஆகணும்.
ஏங்க நீங்கள் லாஜிக்காக ஒரு விஷயத்தை யோசிங்க. இங்கே நம்ம பாரிஸில் இருக்கிறவங்க, அண்ணா நகரில் இருக்கிறவங்க, நுங்கம்பாக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கோயம்பேடு வரணும்னா மெட்ரோ இருக்குது, எல்லாமே இருக்குது, வசதிகள் எல்லாமே இருக்குது. இப்போது கிளம்பாக்கம் போகணும் அப்படின்னா அவங்க எப்படி போவாங்க? எலக்ட்ரிக் ட்ரெயின் வசதி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. காலையில் ஒரு 8 மணி 9 மணி நல்ல ஒரு பீக் ஹவரான டைமு. அந்த டைமில் வந்து ஒரு லேடிஸ் ஒருத்தங்க அவங்க கை குழந்தைய கூட்டி இங்கேருந்து அவங்க பஸ் ஏறத்துக்கு போக முடியுமா அந்த கூட்ட நெரிசலில்?
ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப கஷ்டம்,
இல்லை ஒரு வயசானவங்க தான் ஏறி போக முடியுமா காலையில் அந்த டைமு?
ரொம்ப கஷ்டம். அது காலைலலாம் ரொம்ப ஆஃபீஸ் போகிறது ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க கண்டிப்பாக.
அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 7, 8, 10 வருஷத்துக்குள்ளே அங்கே மெட்ரோ வந்துடும்ன்றாங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டம் எடுத்துகிட்டு வராங்க, அது கண்டிப்பாக அது மக்களுக்கு பயனான திட்டமாக தான் இருக்கணும், சரிங்களா? மக்களுக்கு இடையூறு கொடுக்குது ஒரு திட்டம் அப்படின்னா அந்த திட்டமே தேவையில்லை. எதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் அவ்வளோ இது பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க?
ம்.
2030, சாரி அவங்க சொன்ன 2030ன்னு கூட அவங்க மென்ஷன் பண்ணல. 2030க்கு மேலே தான் மெட்ரோவே வருமாங்க. அப்போது இந்த 8 வருஷத்துக்கு வந்து இங்கேருந்து போயிட்டு வரணும், என்ன கஷ்டம் பண்ணணுமா?
சரி, இதுக்கு வந்து அரசு
இல்லை நீங்கள் எதுக்கு ஒரு திட்டத்தை வந்து நீங்கள் இப்படி திணிக்கிறீங்க இருக்கிற மக்கள் மேலே? மக்களெல்லாம் பார்த்தா நான் பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க.
ம்
பல விஷயங்களை வந்து யோசித்து திட்டத்தை அறிவிக்கிறதுல வந்து பல பேருடைய யோசனைகள் இருக்கும். அதில் எல்லாமே
எந்த யோசனை? அதாவது நீங்கள் சென்னை கவுட்டரில் கிளம்பாக்கத்துக்கும் சென்னைக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் வைக்கிறது வந்து பல பேருடைய யோசனை அது.
இல்லை, நான் அப்படி கேட்கல, பல பேருடைய
ஏங்க இது முட்டாள்தனமான ஒரு முடிவுங்க இது.
என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு சில ஏடிஎம்கே நண்பர்கள் வந்து என்கிட்ட சும்மா ஃப்ரெண்ட்ஸு தான் என்கிட்ட சொல்லும்போது சொன்னாங்க, இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பேர் இருந்துச்சு, அதை வந்து மறைக்கிறதுக்கு தான் அவங்க கலைஞர் பேருந்து நிலையன்ற மாதிரி அங்கே கிளம்பாக்கத்தில் ஓப்பன் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஒருவேளை இது காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் சில்லி ரீசனெல்லாம் இருக்காது.
அப்போ என்ன ரீசனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தான் தெளிவுபடுத்தணும். ஏன்னா சிஎம்டியை வந்து அவர் தான் வந்து கையில் வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த அமைச்சர் பொறுப்பு அவர் தான் அதை தெளிவு.
ஓகே, இல்லை நீங்கள் சும்மா உங்களுடைய கருத்து, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் சும்மா.
ஏதாவது ஷாப்பிங் மால் வரலாம்.
எங்கே? கோயம்பேடுல.
எதுவாக இருந்தாலும் நடக்கலாம்.
ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து கலாய்வு போயிருந்தோம் நம்ம கோயம்பேடுக்கு.
ம்.
அங்கே போகும்போது கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஷாப்பிங் மால் வருது, அப்புறம் என்னென்னமோ இன்னும் 2-3 விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
சரி. ம்.
ஸோ அவங்க நான் என்ன நினச்சேன்னா, அவங்க சொல்கிறது சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்க, ஏதோ ஆதங்கத்தில் சொல்கிறாங்கன்னு நினச்சேன்.
வரலாம், வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
அப்புறம் சில வல்லுநர்களும் அதான் சொன்னாங்க.
ஏதாவது தனியார் நிறுவனங்கிட்ட இவங்க ஏதாவது ஒப்பந்தம் ஏதாவது போட்டிருக்கலாம்.
சரி, இது அரசு என்ன செஞ்சால் சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா
ஏங்க நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்னி பஸ் அசோசியேஷன் ஓனர் எல்லாருமே வந்து தெளிவாக சொல்கிறாங்க, கிளம்பாக்கத்தில் வந்து நீங்கள் மழை டைம்ல அங்கே தண்ணி நிற்கும். அந்த வீடியோலாம் வந்து நம்மளே கூட நிறைய தடவை போட்டிருக்கிறோம், நம்மளும் போட்டிருக்கிறோம்.
நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்க, பார்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் அதுக்கு நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க. திரும்பவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் தண்ணி நின்னுது. பஸ் ஓனர்ஸ் எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, மழை பெஞ்சதுன்னா எங்களது ஒரு ஒரு பஸ்ஸும் 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா பஸ்ஸு, அதெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசை வந்து நம்ம விமர்சனம் பண்ணுறோம்னா,
இல்லை அதுக்கு யார் பொறுப்பேற்றுப்பான்னு? சேகர் பாபு பொறுப்பேற்றுப்பாரா?
இல்லை நான் அப்படி சொல்ல வரல, பொறுப்பேற்றுக்கிறவங்க இது பிரச்சனை இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஆ. ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசு விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் ஏதாச்சும் ஒன்றாச்சும் நம்மளால முடிஞ்சது சொல்லலாம் இல்லையா?
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இமீடியட்டாக எங்களாலலாம் வந்து இங்கேருந்து வெக்கேட் பண்ண முடியாது. நீங்கள் அங்கே எங்களுக்கு ப்ராப்பரான எல்லா ஒரு ஃபெசிலிட்டிஸும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கேருந்து வெக்கேட் பண்ணுறோம். அதுவும் நாளைக்கே போ அப்படின்னீங்கன்னா எங்களால் போக முடியாது. 6 மாதம் டைம் எடுக்குங்க. படிப்படியாக தான் நாங்கள் வந்து கம்மி பண்ண முடியும். ஒரே நாள்லேயே இங்கேருந்து நீ எல்லாத்தையும் தூக்கிட்டு போ அப்படின்னா நாங்கள் அங்கே போயிட்டு எங்கே வைப்போம் அப்படின்றாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒரு பஸ்ஸு ட்ராவல்ஸ் ஒருத்தர் நடத்துகிறாரு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு இயந்திர கோளாறு போன்ற பல விஷயங்கள் வந்து நடக்கும். சிட்டி அவுட்டரில் இருக்குது சரிங்களா பஸ் ஸ்டாண்டு. ஏதாவது ஒரு சின்ன மெக்கானிக்கல் ஃபால்ட்டுனா அவங்க எங்கே வரணும் அதை ரெடி பண்ணுறதுக்கு?
இதை கூட கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத மாதிரி ரீசனாக தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு இவங்க சிட்டிக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் அவுட்டரில் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி தான் போகிறாங்க. அங்கே மெக்கானிக்கல் ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க என்ன ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தோணுது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பஸ்ஸில் வந்து அந்த மாதிரி கிட் எல்லாமே வச்சுருப்பாங்கன்னு தோணுது. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா,
எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டு ஒன்று வருதுங்க, வயரிங் ஃபால்ட்டு. பஸ்ஸு கிளம்பாக்கத்துலேருந்து ஆன் பண்ணுறாரு டிரைவரு. ஆன் பண்ண உடனே ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டு வருது. அதை வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க இப்போ?
ஸ்டார்ட் பண்ணும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சொல்கிறீங்க.
ஆமாம், ரன்னிங்கில் நடக்கிறத நான் பேசலை.
ஓகே, அது வந்து அதுக்கு வந்து மெக்கானிக் கண்டிப்பாக வேணும். அங்கே கிளம்பாக்கத்தில்
மெக்கானிக்கை விடுங்க, நீங்கள் ஸ்பேர் வேணுமா?
ஸ்பேர் வேணும்.
ஸ்பேர் எல்லாமே உங்கள் ஷெட்டு சென்னை உள்ளே இருக்குது. இவங்க இங்கேருந்து கிளம்பாக்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கே 1 hour மேலே ஆகும். 1 ஹவருக்கு அப்புறம் இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அதை ரெடி பண்ணி அங்கேருந்து வண்டி எடுக்கணும்னா எவ்வளோ லேட் ஆகும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போது
ஓகே, இதுக்கு அரசு என்ன சொல்கிறாங்க? இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து சொல்கிறீங்க.
இமீடியட்டாக வெக்கேட் பண்ணுங்க அப்படின்றாங்க. இல்லை நீ வந்து சென்னை உள்ள நீ பஸ்ஸை எடுத்துகிட்டு வர அப்படின்னா உன் மேலே நான் கேஸ் போடுவோம் அப்படின்றாங்க, கிரிமினல் வழக்கு போடுவோம் அப்படின்றாங்க.
ஏன்னா இவங்களுடைய
இதெல்லாம் வந்து ஒரு அராஜக போக்கு தானே. அப்போது
இது அராஜக போக்கு தான். இப்போ வந்து இவங்களுடைய கேள்வி, இவங்க வந்து கோரிக்கை வச்சது என்னன்னா, எங்களுக்கு 6 மாதம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க, ரைட்டுங்களா?
இவங்க இன்னொன்று ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. 2002 கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து இப்போ அங்கே புதுசாக வந்த டைமில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று வாங்குறாங்க. யார்? இந்த ஆம்னி பேருந்து ஓனர்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று வாங்குறாங்க. அந்த ஆர்டரில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, சென்னை உள்ள ஆம்னி பேருந்துகள் இயங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆர்டரை வந்து இவங்க இப்போ காப்பி டு வந்து கமிஷனருக்கும் போட்டிருக்காங்க, சிஎம்டிஏக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. இதுக்கு ஒரு தெளிவான ஒரு ரெஸ்பாண்ட் இது வரைக்கும் வரல. நேற்று அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்காங்க அந்த ப்ரெஸ் மீட்டில், நாங்கள் வந்து கவர்மெண்ட் மேலே நீதிமன்ற அவதூறு வழக்கை போடுறதை தவிர்த்து எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படின்றாங்க. ஏங்க ஒவ்வொருத்தரும் 50 லட்சம் 60 லட்சம்னு போட்டு ஒரு பஸ்ஸு வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஓனர் அசோசியேஷன்னும் போது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பஸ்ஸில் வச்சுருக்க மாட்டாங்க. குறைஞ்சது 5 பஸ்ஸு 10 பஸ்ஸு 20 பஸ்ஸு 50 பஸ்ஸுன்னு தான் இருக்கும். அத்தனை கோடி ரூபா போட்டு அவன் வாங்கி வச்சு நீ வந்து இவ்வளோ விஷயம் நீ பண்ணுற அப்படின்னா எவ்வளோ ஒரு அராஜக திமிரு உனக்கு இருக்கும் உனக்கு. அதுவும் பஸ்ஸு சென்னை உள்ள எத்தனை வந்தால் கேஸ் போடுவியா? எப்படி நீ போடுவ?
இது வரைக்கும் அந்த மாதிரி யார் மாதிரி ஏதாச்சும் வழக்கு போட்டிருக்காங்களா?
இது வரைக்கும் போடல சூர்யா.
அதாவது இது வரைக்கும் அவங்க இன்னும் வரல உள்ள அப்படிங்களா? அதான அர்த்தம். இப்போ
இல்லை, இன்னைக்கு காலையில் நேற்று வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து மார்னிங் நாங்கள் சிட்டி உள்ளே வரமாட்டோம், நாங்கள் கிளம்பாக்கத்தில் தான் வந்து ஆல்ட்டு போடுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஆல்ட்டு போட்டிருக்கிறாங்க. நேற்று மட்டும் இங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாம் இவங்க ஏற்றிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஏன்னா கோயம்பேடு ஃபுல்லாகவே வந்து போலீஸ் ஃபோர்ஸை வந்து நேற்று இறக்கிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ்ஸு வெளில வந்தால் கேஸு, அவ்வளோதான். அந்த மாதிரி நேற்று போட்டு ஒரு விஷயத்த வந்து நேற்று பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேற்று இங்கேருந்து பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க இவங்க.
இதில் வந்து அமைச்சர் வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? அதாவது இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, இந்த வீடியோவில் அவரும் பார்த்துருப்பாரு, கமிஷனருக்குலாம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அந்த கோர்ட் ஆர்டர் காப்பியெல்லாம். நீங்கள் இது எப்படி அமைச்சருக்கு பார்வைக்கு போயிருக்கோம், அவர் தான் நடவடிக்கை எடுத்தார் அதுக்கு?
அமைச்சரை வந்து இவங்க பார்க்குறதுக்கே பல மாதத்துக்கு முன்பே வந்து இவங்க ட்ரை பண்ணுறாங்க இந்த ஓனர் அசோசியேஷனு. இது வரைக்கும் அவர் எதுவும் உட்காந்து பேசலை. அமைச்சர் அவர்கள் எல்லாமே ஒரு ப்ரெஸ் மீட் மூலியமாக தான் வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. இவங்களுக்கு இந்த சர்க்குலர் கொடுத்த விஷயமே வந்து இவங்க ப்ரெஸ்ஸில் ரிலீஸ் ஆன பிறகு தான் ஓனர் அசோசியேஷனே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, நம்ம இன்னும் இத்தனை நாள் இங்கேருந்து காலி பண்ணோம் போல் அப்படின்றத. இந்த லட்சணத்தில் செயல்படுது திராவிட மாடல் அரசு.
இப்போ பொதுவாக வந்து இப்போ நீங்கள் திராவிட மாடல் அரசை வந்து இப்போ டைரெக்டாக வந்து சொல்கிறீங்க அவங்க அப்படி தான், நிறைய பேரோட விமர்சனங்கள் அப்படி தான் இருக்குது. ஸோ நான் என்ன இது நினைக்கிறேன்னா, பல விஷயங்கள் வந்து அவங்க இன்னும் சரி பண்ணாமல் தான் இருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயமா படுது. ஸோ இது வந்து அவங்க சரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அது?
அவ்வளோ விஷயத்தையும் சரி பண்ணாதவங்க இதை மட்டும் சரி பண்ணுவாங்கன்னு நம்புறீங்களா நீங்கள்? இதெல்லாம் வாய்ப்பில்லை சூர்யா. எனக்கு தெரிஞ்சு இவங்க சரி பண்ணுவாங்களா அப்படின்லாம் தெரில. ஏன்னா இந்த மாதிரி கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு மாற்றின விஷயம் வந்த உடனே 4 மாதத்துக்கு முன்பே வந்து பலரும் சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல நீங்கள் பஸ் ஸ்டாண்டை மாற்றுறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டாங்க. இருந்தும் இவனுங்க திருந்தலை, அவ்வளோதான். பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க அடுத்தடுத்து இதை திருத்திப்பாங்களா இல்லைனா வந்து நிரந்தரமாக 2026க்கு மேலே முட்டு சந்து தானா அப்படின்றது தெரிஞ்சிடும் நமக்கு.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.